தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் நாற்பது ஆண்டுகளாக குடியிருந்து வரும் நரிக்குறவ மக்கள் முதல் முறையாக இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றினர். நாடோடி வாழ்க்கை முறையை கொண்ட நரிக்குறவ மக்கள் தூத்துக்குடியில் பல்வேறு பகுதிகளில் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வருகின்றனர். இதுவரை வாக்காளர் அடையாள அட்டை இல்லாத நிலை இருந்து வந்த நிலையில் தூத்துக்குடி மாநகராட்சி இருபதாவது வார்டு பகுதிக்குட்பட்ட புதிய பேருந்து நிலையம் அருகே கடந்த பல ஆண்டுகளாக நிரந்தரமாக உள்ள நரிக்குறவர் சமூகத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு பேருக்கு மாவட்ட ஆட்சியர் டாக்டர் செந்தில்ராஜ் முயற்சியால் அவர்களை வாக்காளர் பட்டியல் சேர்த்து மாவட்ட நிர்வாகம் அவர்களுக்கு அடையாள அட்டையும் வழங்கியது. இதனை அடுத்து இன்று நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் நரிக்குறவர் சமூகத்தைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களும் குடும்பத்தோடு சென்று கீதா மெட்ரிக் பள்ளியில் உள்ள அறுபத்தி ஓரு வாக்குச்சாவடியில் தங்களது வாக்கை பதிவு செய்து வந்தனர். இவர்களுக்கு வாக்குச்சாவடியில் கிருமிநாசினி கொடுத்து கையை கழுவிய பிறகு உடல் வெப்ப பரிசோதனை செய்து முகக்கவசம் அணிந்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றினர். தேர்தலில் முதல் முறையாக வாக்களித்தது தங்களுக்கு புதிய அனுபவமாக அமைந்ததாக நரிக்குறவ சமூக பெண்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் நாலு அஞ்சு தலைமுறை இங்கே இருக்கிறோம் சார். எங்களுக்கு எந்த உதவியும் இல்லை, எதுவும் சலுகையும் கிடையாது. ஓட்டு ஐடி, ஆதார் கார்டு எதுவுமே இல்லை. இப்போ தான் வந்திருக்கு. இதுதான் மொதல் ஷாப்பிங். ஓட்டு போட்டிருக்கோம். நல்லா ந- நல்லா இருந்துச்சு. இப்.
நாங்கள் வந்து ஐம்பது வருஷமா நாற்பது வருஷமா இந்த ஊரில் கிடந்து சாகுறோம். மழை தண்ணியில் பஸ் ஸ்டாண்டில் இருக்கவே விட மாட்டேங்குது, பஸ் ஸ்டாண்டில் செய்ய விட மாட்டேங்குது. அதுக்கு மேலே எங்களுக்கு இடம், இந்த இடம் காமிச்சாச்சுன்னா, எங்களை ஒரு வீடு வாசல் கட்டி கொடுத்தாச்சுன்னா நாங்கள் அங்கே போய்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.